நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் PLA 2 பூத் முகவர் பயிற்சி பட்டறை கூட்டம் விழாப்பாக்கம் தனியார் கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற அமைப்பாளர் KR Gunanidhi தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற பொறுப்பாளர் MK Ravichandran, இணை அமைப்பாளர் சுந்தரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சிறப்புரையாற்றினர். இதில் பூத் முகவர்கள் என்ன பணி செய்ய வேண்டும், மக்களை எவ்வாறு சந்திக்க வேண்டும், வாக்கு சேகரிக்க போகும்போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் போன்றவற்றை விளக்கி பேசினார்கள். இதில் PLA 2 மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் என சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக வந்தே மாதரம் 150ஆம் ஆண்டு விழாவை வந்தே மாதரம் பாடல் பாடி கொண்டாடினர்.